ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 97 மற்றும் 98. போதனா நாள் 20/2/1977 ஞாயிற்றுக்கிழமை. மனிதனோ மிருகமோ பாம்போ தேளோ மரமோ செடியோ கல்லோ மணலோ எதுவாக இருந்தாலும் அததின் ப்ராரப்த்தப்படி ஈசன் அது அதனை செயல்படுத்துகிறார். அந்தர்யாமியாகிய சாட்சி ஈசன் ஒருவனே. குணதோஷை சிந்தை செய்வோன் அகங்காரியே, போலியே, சுக துக்கத்தில் சுழல்வோனே. ஆகையால் இந்த உண்மையை உணர்ந்து அகங்காரியுடைய அபிமான சுகதுக்காதிகளை அகங்காரிக்கே என்று கண்டு திடமாகி சாட்சியாக திடமாகி சர்வ சாட்சியே ஆவோம். ஓம் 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 ஓம்.